கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம 35வது அதிகாரம் ஆதியாகமம் பார்த்துட்டு இருந்தோம். அதில் 39வது அதிகாரம் கடைசியில் வந்து என்ன பார்த்தோன்னா, இப்போ வந்து யாக்கோபுக்கு எத்தனை பிள்ளைகள்னு சொல்லி நம்ம பார்த்தோம். மொத்தம் வந்து 12 பிள்ளைகள், 4 மனைவி, 2 மனைவி, 2 மறுமனையாட்டிகள். மறுமனையாட்டினா பணிவிடைக்காரிகள். ஏன்னா ராகேலுடைய பணிவிடைக்காரி, லேயாளுடைய பணிகாரி, 2 பேருக்கும் 2 2 குழந்தைகள். அடுத்தலாம் ராகேலுக்கு 2 குழந்தை, 2, லேயாளுக்கு 7, 6 பையங்க ஒரு பொண்ணுன்னு சொல்லி பார்த்தோம். அதில் வந்து ஒரு பொண்ணு தீனாள். தீனாள் கதையை தான் நம்ம என்ன செஞ்சோம், நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக இப்போ வந்து மொத்தம் அந்த பையங்களில் லேயாளுக்கு 6, ராகேலுக்கு 2, பணிவிடைக்காரர்களுக்கு 2 2, மொத்தம் 12 பேர். 12 பேர் யாக்கோபுக்கு பதாமராமில் பிறந்த குமாரர்கள். பதாமராமினா நம்ம ரெபெக்காள் பிறந்த ஊர், ஆபிரகாமுடைய சொந்த தேசம். அங்கே பிறந்த பிள்ளைகள் 20 வருஷம் அங்கே இருந்தாங்களா. அதுக்கப்புறம் அவங்க என்ன செஞ்சாங்க, தன்னுடைய அப்பா இருக்கிற இடத்துக்கு யாக்கோபு வந்துட்டான்னு சொல்லி பார்த்தோம். வர்ற வழியில தான் லாஸ்ட்டு பையன் பென்யமீன் பிறந்தான். வர்ற வழியில் பிறந்தான். மற்ற 11 பேர் தீனாள் 1 12 அங்கே பிறந்திருந்தாங்க. ராகேல் பையன் பென்யமீன் வந்து வர்ற வழியில் பிறந்தான். அங்கேருந்து அவன் என்ன செஞ்சான், மரித்து போயிட்டான்னு சொல்லி நம்ம அதில் பார்த்தோம். பிரசவ வேதனைப்படும் போது என்ன செஞ்சான், மரித்து போயிட்டான். ஆனால் அவளை வந்து பெத்லகேம் எப்ராத்தான ஊருக்கு போகிற வழியில் அவளை அடக்கம் பண்ணியிருக்குன்னு சொல்லி பார்த்தோம். அந்த இடத்துல ராகேலுக்கு ஒரு தூண் எடுத்திருக்க, அந்த தூணுக்கு ராகேலுடைய கல்லறைன்னு தூண் சொல்லி பேர் வச்சுருக்கான்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கப்புறம் இப்படியோட குமாரர்கள் 12 பேர். இப்போ வந்து யாக்கோபு வந்து என்ன செய்றான்னா, அர்பாவின் ஊராகிய மம்ரேக்கு தன் தகப்பனாகிய ஈசாக்கு எடுத்து வரான். ஈசாக்கு வந்து எங்கே இருக்கிறான், கானான் தேசத்தில் இருக்கிறான். இப்போ இவர் வந்து பதாமராமில் இருந்து கானான் தேசத்துக்கு என்ன செய்கிறாங்க, வந்துட்டு இருக்காங்க. வர்ற வழியில தான் லாபான் என்ன செஞ்சான், அவனு சொல்லாமல் வந்துட்டான்னு 3 நாளில் அந்த மலையில் போய் என்ன செஞ்சாங்க, அவனை போய் கண்டுபிடிச்சான்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அங்கேருந்து வந்து என்ன செஞ்சுருக்கான், இப்போ நேரம் தன்னுடைய அப்பா ஊருக்கு வந்தாச்சு. அப்பா இருக்க ஊர் என்னென்னா அர்பாவின் ஊராகிய மம்ரேக்கு, அர்பாவின் ஊராகிய மம்ரேக்கில் என்ன செய்கிறான், ஈசாக்கு தங்கி இருக்கிறான். அங்கே ஈசாக்கு தங்கியிருந்த இடத்து பேர் எப்ரோன். எப்ரோன் மம்ரேக்கு உள்ள எப்ரோன் என்ற இடத்துல தங்கியிருக்கிறான். இப்போ அங்கே என்ன செஞ்சுட்டான் யாக்கோபு, தன்னுடைய பிள்ளைகள் எல்லாத்தையும் கூட்டிக்கொண்டு, மனைவி பிள்ளைகள் எல்லாம் கூட்டிக்கொண்டு என்ன செஞ்சுட்டான், அங்கே வந்துட்டான். இப்போ அங்கே வந்து தங்கியிருக்கிறாங்க. அங்கே இருக்கிற நேரத்தில் இப்போ ஈசாக்கு என்ன செய்றான், பூரண ஆயுசுலனாகி 180 வருஷம் என்ன செய்றான், உயிரோடு இருந்திருக்கிறான். 180 வருஷம் உயிரோடு இருந்து 180 வருஷத்தில் என்ன செய்றான், அவன் மரிச்சு போயிருக்கிறான். அப்போ இப்போ யாக்கோபு 20 வருஷம் என்ன செஞ்சிருக்கான், பதாராமில் இருந்துட்டு வந்திருக்கான். அதுக்கு முன்னாலேயே ஏசா என்ன செய்கிறான், ஏசாட்ட எனக்கு நான் சாகிறதுக்கு முன்பாக எனக்கு என்ன சரி வேட்டையாடி கொண்டு வான்னு சொல்லி வேட்டையாடி சாப்பிடும்போது தான் ரெண்டுத்துக்குள்ளும் பிரிவினை வந்துச்சு.
கொண்டு போடான்னு சொல்லி பயந்து என்ன செஞ்சான், ஏமாற்றிட்டான்னு சொல்லிட்டு அனுப்பினான். அதுக்கப்புறம் 20 வருஷம் உயிரோடு இருந்திருக்காரு. மொத்தம் 180 வருஷம் ஈசாக்கு இருந்திருக்காரு, உயிரோடு இருந்திருக்காப்புல. அப்புறம் ஈசாக்கு மரித்து போனோடனே ஏசாவும் யாக்கோபும் சேர்ந்து என்ன செய்கிறாங்க, அவனை அடக்கம். ஏன்னா 2 பிள்ளைகள் தானே அவனுக்கு. இந்த ஏசாவும் யாக்கோபும் சேர்ந்து என்ன செய்கிறாங்க, தன்னுடைய தகப்பனை என்ன செய்கிறாங்க, அடக்கம் பண்ணுறாங்க. இப்போ அடுத்தபடியாக நம்ம யாக்கோபுடைய பிள்ளைகள் 2 பேர் பார்த்தோம். ஏசா இஸ்ரவேலுடைய பிள்ளைகள் 2 பேர் பார்த்தோம். அதில் வந்து ஏசா யாக்கோபுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம் ஈசாக்குடைய பிள்ளைகள். அந்த ஈசாக்குடைய பிள்ளைகளில் இப்போ மூத்தவன் பேர் ஏசான்னு சொல்லி பார்த்தோம். அந்த ஏசாவுடைய வம்ச வரலாறு நம்ம பார்ப்போம். இப்போ வந்து ஏசாவுக்கு இன்னொரு பேர் வந்து ஏதோமின் தகப்பனாகிய ஏசா, ஏசாவுடைய மகன் பேர் ஏதோம். அதனால் ஏதோமின் தகப்பனாகிய ஏசாவின் வம்ச வரலாறுன்னு சொல்லி 36வது அதிகாரத்தில் போட்டிருக்கு. இப்போ ஏசாவின் மகன் பேர் யார்? ஏதோம். ஏசா என்ன செய்றான்னா, இப்போ கானான் தேசத்தில் வந்து என்ன செய்கிறான், ரெண்டு மனைவி திருமணம் முடிச்சிருந்தான்னு பார்த்தோம். திரும்ப தன்னுடைய சகோதரன் யாக்கோபு அவங்க அப்பா அம்மாவும் பதாமராமுக்கு அனுப்புகிறாங்க, சொந்த இடத்துக்கு அனுப்புகிறத பார்த்தோன்னே அப்போ கானான் தேசத்து பெண்கள் வந்து நம்ம அப்பா அம்மாவுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிட்டான், ஈசாக்குக்கு முதலாவது பிறந்த பையன் ஆபிரகாமுக்கு முதலாவது பிறந்த ஈசாக்குக்கு முன்னால் ஆகாருக்கு பிறந்த மகன் இஸ்மவேல் இருக்கான்ல, அந்த இஸ்மவேல் இருக்கிற இஸ்மவேல் ஆபிரகாம் உயிரோடு இருக்கும்போதே கீழ் திசை கீழே அனுப்பி விட்டுட்டோம்ல, அந்த இஸ்மவேலுடைய தேசத்துக்கு போயிட்டான். இப்போ எங்கே என்ன செய்றான், இஸ்மவேலோட குமாரத்தி பஸ்மாத் என்ன செய்றான், விவாகம் பண்ணுறான். அதனால் 3 மனைவி இப்போ அவனுக்கு என்ன செய்றாங்க இருக்காங்க. மூத்த மனைவி பேர் ஆதாள், ரெண்டாவது மனைவி பேர் அகோலிபாமாள், மூன்றாவது மனைவி பேர் பஸ்மாத், இஸ்மவேல் குமாரத்தி பேர் பஸ்மாத். இப்போ என்ன செய்றான், 3 மனைவிமார்களை என்ன செய்றான், திருமணம் முடிஞ்சிருக்கான். ஆதாளுக்கு சொந்த ஊர் வந்து ஏத்தியனின் நான ஏலோனின் குமாரத்தி தான் ஆதாள். ஏத்தியன் கானா தேசத்தில் ஏத்தியனான ஏலோனின் குமாரத்தி ஆதாள். ஏவியனான சிபியோனின் குமாரத்தி ஆனாகு. இவங்க ஆனாகின் குமாரத்தி அகோலிபாமாள். இவங்க 2 பேரும் கானான் தேசத்தில் உள்ளவங்க. இஸ்மவேல் நேபாயோத்தின் சகோதரி, இஸ்மவேலின் குமாரத்தி நேபாயோத்துக்கு சகோதரி பஸ்மாத்து. இப்போ 3 பேரும் திருமணம் முடிச்சான்னு சொல்லி பார்த்தோம். இல்லை ஆதாள் ஃபஸ்ட்டு மனைவி இருக்கால, ஃபஸ்ட்டு மனைவி பேர் ஆதாள். ஆதாளுக்கு வந்து ஏசாக்கு எலிபாசு பெற்றிருக்கிறா. ஆசாள் ஏசாக்கு எலிபாசு பெற்றிருக்கிறா. பஸ்மாத் வந்து இஸ்மவேல் குமாரத்தி பஸ்மாத் வந்து ரெகுவேலை பெற்றிருக்கிறா. அடுத்தெல்லாம் சிபியோனின் குமாரத்தி அகோலிபாமாள் வந்து எயூசையும் யாலாவையும் கோராகையும் பெற்றிருக்கா. இவர்கள் ஏசாவுக்கு கானான் தேசத்தில் பிறந்த குமாரர்கள்.
ஆதாளுக்கு ஒரு குமாரன், பஸ்மாத்துக்கு ஒரு குமாரன், அடுத்தலாம் அகோலிபாமாளுக்கு 3 குமாரன், மொத்தம் 5 குமாரர்கள் ஏசாவுக்கு கானான் தேசத்தில் பிறந்திருக்கிறாங்க. இப்போ ஏசா என்ன செய்கிறான் அப்படின்னா, தன் மனைவியையும் தன் குமாரரையும் தன் குமாரத்திகளையும் தன் வீட்டில் யாவரையும் தனக்குண்டான ஆடு மாடுகள் மற்ற ஜீவ ஜந்துக்கள் எல்லாம் என்ன செய்கிறான், எல்லாத்தையும் கானான் தேசத்தில் எவ்வளோ எவ்வளோ சம்பாதிச்சு வச்சுருந்தாலோ அந்த ஆஸ்தி முழுவதையும் எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு இப்போ தன்னுடைய சகோதரனா யாக்கோபை விட்டு பிரிந்து வேறு தேசத்துக்கு போயிட்டான். இப்போ யாக்கோபு இவ்வளோ நாளும் பதாமராமில் 20 வருஷம் இருந்தான். பதாமராமில் இருந்துட்டு இப்போ கானான் தேசத்துக்கு என்ன செஞ்சுட்டான், வந்துட்டான். கானான் தேசத்துக்கு வந்திருக்கிறான். இப்போ இவங்க 2 பேருக்குமே ஆடு மாடு சொத்து எல்லாம் நிறையா இருக்குது. அதனால் இவங்களுக்கு 2 பேருக்கு உள்ளது வந்து என்ன செய்யுது, பூமி தாங்கக்கூடாத அளவில் என்ன செய்யுது, அந்த அளவில் மந்தைகள் என்ன செய்யுது இவங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் 2 மந்தைகளும் அங்கே சேர்ந்து இருந்தால் அவங்களுக்கு அந்த ஆகாரங்களுக்கு சாப்பிடறதுக்கு வைக்க எதுவுமே என்ன செய்யல முடியல. அந்த அளவில் அவங்களுக்கு வந்து இந்த ஆஸ்தி நிறையா இருந்ததுனால தன்னுடைய சம்பத்தெல்லாம் கூட்டி கொண்டு போய் என்ன செய்கிறான்னா ஏசா சேயீர் மலைக்கு போயிட்டான். சேயீர் மலைக்கு போயிட்டான். சேயீர் மலையில் போய் என்ன செய்கிறான், குடியிருக்கான். தன்னோட சகோதரன் கூட குடியிருக்கல. இதே இது சம்பத்து ஆஸ்திகள் அதிகமாக பெருகினதுனால லாபான் இல்லை சாரி நம்ம ஆபிரகாமும் ஆபிரகாமுடைய சகோதரன் மகன் லோத்து இவங்க 2 பேரும் என்ன செஞ்சாங்க, இவங்க 2 பேரும் குடியிருந்த இடத்துல பூமி தாங்கக்கூடாத அளவில் இவங்களுக்கும் மந்தை இருந்ததுனால இவங்க 2 பேரும் என்ன செஞ்சாங்க, இவங்களும் பிரிஞ்சு போனதை நம்ம பார்க்குறோம். அப்போ லோத்து என்ன செய்கிறான், சோதோம் கொமோரா பட்டணத்துக்கு போகிறான். ஆபிரகாம் கானான் தேசத்திலே இருந்தான்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதே போல் இப்போ ஈசாக்குடைய பிள்ளைகள் ஏசா யாக்கோபுக்கும் மந்தைகள் அதிகமாக இருந்ததுனால பூமி தாங்கக்கூடாத அளவில் இருந்ததுனால இப்போ இவங்களும் என்ன செஞ்சுட்டாங்க, அவங்க பூமிக்கு தாங்கக்கூடாதுன்னா ஒருவருக்கு ஒரு வாக்குவாதம் வேண்டாம்னு சொல்லி பிரிஞ்சு போகிறத பார்த்தோம். இவங்களும் அதே போல் தான் என்ன செய்கிறாங்க, நம்ம ஒருவருக்கு ஒரு வாக்குவாதங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மந்தை அதிகமாக இருக்குன்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, இவங்களும் தனியாக பிரிஞ்சு போயிட்டாங்க. அங்கே ஆபிரகாம் என்ன செஞ்சான், லோத்துட்டே நீ எங்கே நீ வடக்கே தெற்கே கிழக்கு மேற்கே எந்த திசைக்கு நீ போறியோ நீ போன பிறகு அதை அடுத்து நான் அந்த இடத்துல பார்த்துக்கிட்டதேன்னு சொன்னான். ஆனால் இங்கே சேயரு ஏசா என்ன செஞ்சிட்டான், அவனே தன்னால் என்ன செஞ்சிட்டான், யாக்கோபு விட்டு பிரிஞ்சு என்ன செஞ்சிட்டான், சேயீர் மலைக்கு போயிட்டான். இப்போ சேயீர் மலையில் போயிருக்கான். ஏசாக்கு இன்னொரு பேர் ஏதோம் அப்படிங்கிற பேரும் வழங்கிருச்சு. ஏசாக்கு இன்னொரு பேர் ஏதோம்ங்கிற பேர் வழங்கியிருக்கு. இப்போ இவங்க எழுதுறாங்க சேயீர் தேசத்தில் ஏதோமின் தகப்பன் தான் ஏசா. நம்ம மொதல் வசனத்தில் பார்த்தோம், ஏதோமின் தகப்பனாகிய ஏசான்னு சொல்லி பார்த்தோம். அந்த அப்பாவுடைய பிள்ளையுடைய பேரை ஏசாக்கு என்ன செய்யுது, பேர் வழங்குறது. நம்ம இப்போ சொல்லுவோம்ல, என்னாருடைய அப்பா என்னாருடைய அம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அதே போல் இப்போ என்னது அவனுடைய பிள்ளையின் பேரை என்ன செய்யுது, ஏசாக்கு வழங்கிட்டு வருது. ஆனால் ஏதாம் வந்து அவனுடைய மகன், அந்த ஏதோமுடைய பேரை என்ன செய்யுது, வழங்கி கொண்டு வருது. இப்போ இப்போ அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அந்த ஏசா என்ன செய்கிறா, சேயீர் மலையில் போய் குடியிருக்கிறான். அங்கே ஆதாளுடைய குமாரனுக்கு எலிபாஸ் அப்படின்னு சொல்லி பேர். இப்போ அவங்களுடைய சந்ததி பார்ப்போம். சேயீர் மலையில் இருக்கும்போது ஏதோமியருடைய தகப்பனாய் ஏசாவின் சந்ததியில் ஏசாவினுடைய பிள்ளைகள் மொத்தம் நம்ம என்ன செய்கிறோம், 5 பேர் நம்ம பார்த்தோம். அவங்களுடைய சந்ததிகளை நம்ம பார்ப்போம். நம்ம தாத்தா, அடுத்தல அப்பா, அடுத்தல பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி வரல. அப்படி நம்ம தலைமுறைகள் சந்ததி பார்க்குறோம்ல. அதே போல் இப்போ ஏசாவுக்கு முதல்ல பிறந்தது யார், முதலாவது திருமணம் முடித்தது யார், ஆதாள்னு சொல்லி பார்க்குறோம். ஆதாளுடைய குமாரனுக்கு நம்ம எலிபாஸ் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அது முன்னாலே நம்ம பேரை பார்த்துட்டோம், எலிபாஸு. அந்த ஏசாவின் மனைவி அடுத்தல ஏசாவின் மனைவி பஸ்மாத்து ரகுவேலை பெற்றான்னு சொல்லி பார்த்தோம். அந்த இப்போ எலிபாசுடைய குமாரன், எலிபாஸ் யார்? ஆதாளுடைய குமாரன் தான் யார்? எலிபாசு. ஆதாளுடைய குமாரன் எலிபாசு. அந்த எலிபாசுடைய குமாரன் யார்? தேமான், ஓமார், செப்போ, கத்தாம், கேனாஸ் என்பவர்கள். அடுத்தல திம்னாள் வந்து ஏசாவின் குமாரனாகிய எலிபாசுக்கு மறுமனையாட்டி. ஏசாவினுடைய குமாரன் எலிபாஸ் இருக்கான்ல, யார்? எலிபாஸ் வந்து ஆதாளுடைய மகன், மூத்த மகன் தான் எலிபாசு. மூத்த மகனுடைய எலிபாசுக்கு மறுமனையாட்டி இருக்கிறான். அந்த மறுமனையாட்டிக்கு அமலேக்கு இருக்கிறான். இப்போ அமலேக்கு இருக்கிறான் பெற்றெடுத்திருக்கிறாப்புல. இவர்கள் ஏசாவின் மனைவியாகிய ஆதாளுடைய புத்திரர்கள்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்தால ஆதாள் பார்த்துட்டு நம்ம ஆதாளுடைய குமாரன் எலிபாசு, எலிபாசுக்கு மறுமனையாட்டி இருக்கிறா, மறுமனையாட்டிக்கும் ஒரு குமாரன் இருக்கான்னு சொல்லி பார்த்தோம். எடுத்தாலும் இப்போ ரெகுவேலின் குமாரன், ரெகுவேல் யார்? பஸ்மாத்துடைய குமாரன் தான் ரெகுவேல் பார்த்தோம். யார்? இஸ்மவேலுடைய மகளை திருமணம் முடிச்சிருந்தார்ல, அவர் பேர் தான் பஸ்மாத்து. பஸ்மாலுடைய குமாரனுடைய சந்ததியும் நம்ம பார்ப்போம். 3 மனைவியில் இது ரெண்டாவது மனைவி. முதல் மனைவி பார்த்துட்டோம் ஆதாள். ரெண்டாவது மனைவி நம்ம யார்? பஸ்மாத்து பார்க்குறோம். பஸ்மாத்துக்குடைய மகன் ரெகுவேல். அந்த ரெகுவேலுடைய குமார் யாருன்னா நகாத், சேராகு, சம்மா, மீசா, இவர்கள் வந்து பஸ்மாத்தின் குமாரர்கள். அடுத்தபடியாக சிபியோனின் குமார் தேக ஆனாத்தின் குமார் அகலிபாமாள் பார்த்தோம்ல, அகலிபாமாள் ரெண்டாவது மனைவி. அந்த அகலிபாமாளுடைய மனைவி வந்து பேர் எயூஸ், யாலாம், கோராகு என்னும் புத்திரரை ஏசாக்கு பெற்றிருக்கா. இப்படி 3 பேர், ஆதாள், பஸ்மாத், அகலிபாமாள், 3 மனைவிகளும் குழந்தைகள் பெற்றதை நம்ம அவங்களோட சந்ததி நம்ம பார்த்தோம். இப்போ அந்த இப்போ ஏசாவின் சந்ததியிலேருந்து பிரபுக்கள் தோண்டிட்டாங்க. இது வரைக்கும் பிரபுக்கள் இல்லை. இப்போ என்னது, பிரபுக்கள் தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏசாவின் குமாரி தோன்றிய பிரபுக்கள் யாருன்னா, ஏசாவுக்கு மூத்த மகன் யார்? எலிபாசுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஆதாளுடைய மகன் எலிபாஸ் தான் மூத்த மகன் சொல்லி பார்த்தோம். அந்த எலிபாசுடைய குமாரர்களில் அவங்க எலிபாசு பெற்றெடுத்த குமாரர்கள் யார்? தேனான், தேமான் பிரபு, ஓமார் பிரபு, செப்போ பிரபு, கேனான் பிரபு, கோராகு பிரபு, கதாம் பிரபு, அமலேக் பிரபு என்பவர்கள். இவர்கள் வந்து எலிபாசருடைய சந்ததியில் வந்தாங்க. யார்? ஆதாளின் குமாரத்தி தான் குமாரன் தான் எலிப்பாசு. அந்த எலிப்பாசருடைய குமாரர்கள் இவங்கலேருந்து பிரபுக்கள் என்ன செய்து ஏசாருடைய சந்ததியிலேருந்து பிரபுக்கள் தோன்றிட்டாங்கன்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தபடியாக ரெகுவேல் யார்? பஸ்மாத்தினுடைய குமாரன் ரெகுவேல். ரெகுவேலுடைய குமாரர்களில் யாருன்னா நகாத் பிரபு, சேரா பிரபு, சம்மா பிரபு, மீசா பிரபு. இவர்கள்லாம் யார்? இவன் வந்து ரெகுவேலுடைய சந்ததியில் பஸ்மாத்தின் குமாரா இந்த பிரபுக்கள். அடுத்தால ஏசார் மனைவி இன்னொருத்தி யார்? அகோலிபம்மாள் இருக்கால, அகோலிபம்மாளுடைய குமாரர்கள் எயிஸ் பிரபு, யாலாம் பிரபு, கோராகு பிரபு என்பவர்கள். இவர்களில் தான் எனது பிரபுக்கள் வம்ச வட்டரையில் வந்திருக்கிறாங்க. இப்போ இவர்கள்லாம் யார்? ஏசாவினுடைய சந்ததிகள் பார்த்தோம். ஏசாவுக்கு ஏதோன்னு சொல்லி ஒரு பேர், ஏதோம் என்னும் ஏசாவின் சந்ததின்னு சொல்லி பார்க்குறோம். ஏதோம் என்னும் ஏசாவின் சந்ததின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஏசாவுக்கு பேர் ஏதோம்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தபடியாக தேசத்தின் குடிகள் அவங்க வந்து என்ன செய்கிறாங்க? ஏதோம் தேசத்தில் போய் என்ன செய்கிறாங்க? குடியிருக்கிறாங்க. சேயீர் மலையில் குடியிருக்கிறாங்க. அந்த சேயீர் மலையில் குடியிருக்கிறது தான் ஏதோம். அந்த தேசத்து பேர் தான் ஏதோம். அதனால தான் ஏதோம் ஏசாவுக்கு இன்னொரு பேர் ஏதோம்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அந்த ஏதோம் தேசத்தில் குடிகளாகிய ஏதோம் தேசத்துன்னு சொல்கிறோம். அடுத்தல சேயீர்னு சொல்கிறோம். ஏன்னா சேயீர் மலையில் தானே ஏசா குடியிருக்கிறான். அதனால் சேயீர் மலையில் சேயீர் தேசத்தின் குடிகள்னு சொல்லியும் சொல்லலாம். இப்போ அந்த சேயீர் தேசத்து குடிகளாகிய ஓரியனான குமார் யாருன்னா, ஒன்று சேயீர் குமாரர் லோத்தான், சேயின் குமாரர். சேயின் தேசத்தில் இருக்காங்களா? சேயின் குமாரர் லோத்தான், சோபால், சிபியோன், ஆனாகு, திஷோன், ஏத்சேர், திசான் என்பவர்கள். இவர்கள் வந்து ஏதோம் தேசத்தில் சேயின் புத்திராகிய ஓரியருடைய சந்ததியாக இருந்த பிரபுக்கள். இவர்களெல்லாம் ஓரியருடைய சந்ததி பிரபு, அந்த தேசத்து குடிகளுடைய பிரபுக்கள் இவங்கெல்லாம். முன்னால் பார்த்தா நம்ம ஏசாவுடைய குமாரர்கள் பிரபுக்களாக நம்ம பார்த்தோம். இப்போ வந்து அந்த தேசத்து குடிகளுடைய சேயரின் புத்திரர் உடைய ஓரியர், சேயர் புத்திரர் யாருன்னா ஓரியர். ஓரியருடைய சந்ததியினுடைய பிரபுக்களை நம்ம பார்க்கணும். அவங்க யாருன்னா லோத்தானுடைய குமாரர், லோத்தானுடைய குமாரர்கள் ஓரி, ஏமாம் என்பவர்களாம். அந்த லோத்தானின் சகோதரி பேர் திம்னாலாம். அந்த சோபாலின் குமாரர் அல்வான், மானகாத், ஏபோல், செப்போ, ஓனா என்பவர்களா. சிபியோனின் குமாரர்கள் ஐயா, ஆனாகு என்பவர்களாம். அந்த வனாந்தரத்தில் வந்து தன் தகப்பனாகிய சிபையின் கழுதைகளை என்ன செய்ற மேய்க்கும் போது கோவேறு கழுதைகளை கண்டுபிடித்த ஆனாகு என்பவன் இவன் தானாம். சீபையின் கழுதைகளை, சீபையோட கழுதைகள் என்ன செய்யுது? காணாமல் போயிடுச்சு. அந்த கழுதைகளை என்ன செய்கிறாங்க? கழுதைகளை மேய்த்து கொண்டிருக்கிறாங்க. கழுதைகளை மேய்த்து கொண்டிருக்கும்போது கோவேறு கழுதைகளை கண்டுபிடித்த பேர் ஆனாகு. இந்த ஆனாகு வந்து சிபியோனின் குமாரன் சொல்லி பார்க்கணும். இந்த தேசத்து குடிகளுடைய பிள்ளைகள் இவங்களாம். இப்போ ஆனாகின் அந்த ஆனாகு கோவேறு கழுதையை கண்டுபிடிச்சால அந்த ஆனாகுடைய பிள்ளைகளை தான் யாருன்னா திஷோன், அகோலிபாமாள் என்பவர்களாம். இந்த அகோலிபாமாள் வந்து ஆனாகின் குமாரத்தி, ஆனா குமாரத்தி அகோலிபாமாள். ஏசாவுடைய மனைவி பேரும் அகோலிபாமாள் பார்க்குறோம். இப்போ ஆனாகுடைய பிள்ளைகளும் அகோலிபாமாள்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அகோலிபாமாள்னு சொல்லி நம்ம நினச்சிறோம் பார்க்குறோம். அடுத்தபடியாக இந்த அகோலிபாமாள் வந்து சொன்னால் திசோனுடைய குமாரர் எல்தாம், இஸ்பான், எத்ரான், கரான் என்பவர்களாம். ஏசருடைய குமாரர் பில்கான், சகவான், அக்கான் என்பவர்களாம். அடுத்தல திசானுடைய குமாரர்கள் ஊஸ், அரான் என்பவர்களாம். அடுத்தல அந்த ஓரியர் சந்ததியில் இப்போ நம்ம பார்த்தல ஓரியர் நினைத்து நம்ம இப்போ பார்த்தோம்ல, அந்த ஓரியருடைய ஓரியார் லோத்தானுடைய குமாரர்கள் ஓரின்னு சொல்லி பார்த்தோம். அந்த ஓரியனுடைய சந்ததியில் தோன்றிய பிரபுக்கள் யாருன்னா லோத்தான் பிரபு, சோபால் பிரபு, சிபியன் பிரபு, ஆனாகு பிரபு, திஷான் பிரபு, எத்சேர் பிரபு, திஷான் பிரபு என்பவர்கள். இவர்கள் சேயீர் தேசத்தில் தங்கள் தங்கள் இடத்தில் குடியிருந்த ஓரிரு சந்ததியான பிரபுக்களாக இவங்கெல்லாம். இப்போ ஏசாவளிலையும் பிரபுக்கள் தோன்றியிருக்கிறாங்க. அந்த தேசத்து குடிகளுடைய இதுக்கும் என்ன செய்து குமாரர்கள் என்ன செய்தாங்க, அவங்களுக்கும் பிரபுக்கள் என்ன செஞ்சுருக்காங்க, தோன்றியிருக்கிறாங்க. இப்போ அடுத்தபடியாக நம்ம பார்க்கும்போது இஸ்ரேல் தேசத்துக்கு ராஜாக்கள் வந்தாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். இஸ்ரேல் தேசத்துக்கு அது வந்து 1 சாமுவேலில் தான் நம்ம இருக்குது. இஸ்ரேல் தேசத்தில் முதல் ராஜா யாருன்னா சவுல் தான் வருவார். அந்த இஸ்ரேல் தேசத்துக்கு ராஜாக்கள் வருவதற்கு முன்பாக அந்த சவுலுக்கு அடுத்தபடியாக தான் நம்ம தாவீது சந்தையில் ஏசப்பா பிறந்தாருன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அங்கே நிறைய ராஜாக்கள் 1 சாமுவேல் 2 சாமுவேல் இதெல்லாம் நிறைய ராஜாக்கள் எல்லாம் நிறைய ராஜாக்கள் நம்ம பார்க்குறோம். 22 23 ராஜாக்கள் பார்ப்போம். அந்த ராஜாக்கள் வருவதற்கு முன்பாக ஏதோம் தேசத்தில் என்ன செய்றாங்க, ராஜாக்கள் தோன்றியிருக்கிறாங்க. அந்த ராஜாக்கள் யாரெல்லாம் சொல்லி நம்ம பார்ப்போமா? இப்போ முதலாவது வந்து ஏதோம் தேசத்தில் ராஜா வந்து பேயோருடைய குமாரனாகிய பேலா தான் முதலாவது ராஜா. ஏதோமில் அரசாட்சி செஞ்சுருக்கிறான். பேலா முதலாவது ராஜாவாக இருந்திருக்கிறான். அந்த ராஜா என்ன செஞ்சிருக்கான்னா அவனுடைய பட்டணத்துக்கு தின்காபா அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்கிறான். ஏலா அந்த பேலா என்ன செய்றான், பேலா அரசாண்ட பட்டணத்துக்கு பேர் தின்காபான்னு சொல்லி பேர் வச்சிருக்கான். இப்போ பெண்காபா பேலா என்ன செஞ்சான், மரித்து போயிட்டான். பேலா மரித்து போன பிறகு பொஸ்ரா என்ன செய்றான், அவனோட பட்டத்துக்கு வரான். பொஸ்ரா பட்டணத்துக்கு வரான். பேலா திரு பொஸ்ரா அந்த பட்டணத்தனாகிய சேராகுடைய குமாரனாகிய யோவாப் என்ன செய்றான், அந்த பட்டணத்துக்கு வரான். ராஜா பதவிக்கு ரெண்டாவது யார் வரா, யோவாப் வரான். இப்போ யோவாப் மரித்த பிறகு தேமானி தேசத்தினாகிய உஷாம் என்ன செய்றான், அந்த பட்டணத்துக்கு வரான். அடுத்தல உஷா மரித்த பிறகு மோவாபின் நாட்டில் மீதியானர்களை முறியடித்த பேதாயின் குமாரனாகிய ஆதாத் என்பவன் உஷாவுக்கு பிறகு பட்டணத்துக்கு வரான். இப்போ அவனுடைய பட்டணத்துக்கு ஆபித் அப்படின்னு சொல்லி பேர வைக்கிறான். அவனுடைய பட்டத்திற்கு ஆபித் என்று சொல்லி நினைச்சான், பட்டணம் பெயர் வைக்கிறான். இதுக்கு முன்னால் நம்ம வந்து பேலா பார்த்தோம். பேலா இருக்கிறவன் தின்காபா அப்படின்னு சொல்லி பட்டணத்துக்கு பேர் வச்சான்னு பார்த்தோம். அப்புறம் யாரும் பட்டணத்துக்கு பேர் வைக்கல, இடையில உள்ளவங்க அவங்க பேர் வைக்கல. இப்போ இவங்க என்ன செய்கிறாங்க, இவங்க பட்டணத்துக்கு என்ன செஞ்சுருக்காங்க, பேர் வச்சுருக்காங்க ஆவித்துன்னு சொல்லி. அடுத்தல ஆதாத் மரித்த பின்பு சம்லா என்ன செய்கிறான், பட்டத்துக்கு ராஜாவாக வரான். அப்புறம் சம்லா மரித்த பிறகு ரெகோபோத்து என் ஊரானாகிய சவுல் என்ன செய்கிறான், அந்த பட்டத்துக்கு ராஜாவாக வரான். அடுத்தபடியாக சவுல் மரித்த பிறகு அக்போருடைய குமாரனாகிய பாகால் கானான் என்ன செய்கிறான், பட்டணத்துக்கு வரான். அதுதான் நம்ம வந்து கிறிஸ்டின்லாம் அந்த பாடம் செஞ்சிருக்கோம், படிச்சிருக்கோம். சவுல், அக்பர், பாகால் கானான் இதுலலாம் கிறிஸ்டி பாடத்தில் வரும். கிறிஸ்டி பாடம் படித்தவங்களுக்கு தெரியும் அந்த இது. சவுல் என்ன செய்கிறான், மரித்த பிறகு சவுலுக்கு பிறகு அக்பருடைய குமாரன் பாகால் கானான் என்ன செய்றான், பட்டணத்துக்கு வரான். இப்போ அக்பருடைய குமாரன் ஆகிய பாகால் கானான் மரித்து போன பிறகு ஆதார் என்ன செய்கிறான், ஒரு பட்டணத்துக்கு வரான். ஆதார் அந்த பட்டணத்துக்கு பாகுன்னு சொல்லி பேர் வைக்கிறான். அப்போ 3 பேர் பட்டணங்களுக்கு பேர் வச்சுருக்காங்க. இப்போ வந்து ஆதார் வந்து அந்த பட்டணத்துக்கு பாகுன்னு சொல்லி பேர் வச்சுருக்கிறான். அந்த ஆதாருடைய மனைவி பேர் என்னென்னா மெகேபேத்தா. அவள் மத்ரேத்தருடைய குமாரத்தியும் மேசகாவின் குமாரத்தியுமா என்ன செஞ்சாலாம், அவள் இருந்தாலாம். இப்போ வந்து நம்ம இதில் பார்க்கும்போது ஏதோம் ராஜா மொத்தம் 8 ராஜாக்கள் நம்ம பார்த்துக்கிறோம். ஏதோமத்தில் 8 ராஜா. ஒன்று பேலா, அடுத்தல யோவாப், அடுத்தல ஆதாத், அடுத்தல சம்லா, அடுத்தல சவுல், அடுத்தல பாகால் கானான். பாகால் கானானுக்கு அடுத்தபடியாக அவ்வளோதான், பாகால் கானான் தான் கடைசி ராஜா. மொத்தம் 8 ராஜாக்கள் நம்ம பார்த்துக்கிறோம். அதில் 3 பேர் பட்டணம் பேர் வச்சு, பேலா வந்து அவனுடைய பட்டணத்துக்கு தின்காபான்னு சொல்லி பேர் வச்சான்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஆதாத் வந்து அவனுடைய பட்டணத்துக்கு ஆபித்துன்னு சொல்லி பேர் வச்சான்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தபடியாக ஆதார் வந்து அவனுடைய பட்டணத்துக்கு பாகு அப்படின்னு சொல்லி பேர் வச்சான்னு சொல்லி பார்த்துறோம். இப்போ 3 பேரும் அவங்க வச்சுறாங்க. 8 ராஜாக்களை 3 பேர் பட்டணத்துக்கு பேர் வச்சதை நம்ம பார்க்குறோம். இப்போ இது வந்து ஏதோமுடைய வம்ச வரலாறு பார்த்தாச்சு. அடுத்தபடியாக இவர்கள் என்ன செய்றாங்க, தங்கள் தங்கள் வம்சங்களின்படியும் வாசஸ்தலங்களின்படியும் நாமதேயங்களின்படியும் ஏசாவின் சந்ததியில் தோன்றிய பிரபுக்களாம். அந்த பிரபுக்களுடைய ஏசாவின் சந்ததியில் தோன்றிய பிரபுக்களுடைய நாமங்கள் யாருன்னா திம்னா பிரபு, அல்பா பிரபு, ஏதேத் பிரபு, அகோலிபம்மா பிரபு, ஏலா பிரபு, பீனான் பிரபு, கேனாஸ் பிரபு, தேமான் பிரபு, மிப்சார் பிரபு, மப்தியேல் பிரபு, ஈராம் பிரபு. இவர்களை தங்கள் சொந்தமான தேசத்தில் நினைச்சாங்க பற்பல இடங்களில் குடியிருந்து ஏதோ சந்ததியின் பிரபுக்கள். இது வந்து ஏதோமிற்கு தகப்பன் ஏசான்னு சொல்லி பார்க்குறோம். ஏதோமிற்கு தகப்பன் ஏசான்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த வந்து நமது 36 அதிகாரம் ஃபுல்லாக ஏசாவினுடைய சந்ததியை நம்ம பார்த்துட்டோம்.
ஈசாக்குடைய பிள்ளைகளை மொத்தம் யார்? ஏசா. அந்த ஏசாவோட சந்ததி நம்ம 36வது அதிகாரம் பார்த்துருக்குறோம். அடுத்தல 37வது அதிகாரத்தில் நம்ம யாக்கோபு, ஈசாக்குடைய பிள்ளை இரண்டாவது பேர் யார்? யாக்கோபு. அதனால் யாக்கோபுடைய சந்ததியை நம்ம அடுத்தபடியாக 37வது அதிகாரத்தில் பார்ப்போம். இப்போ இதுலேருந்து நம்ம நினைச்சிருக்கோம் ஒவ்வொரு சந்ததியும் இப்படி இப்படி எந்த எந்த வந்தாங்க, பிரபுக்கள் தோன்றுச்சு அப்படின்னு சொல்லி இது நம்ம பார்க்குறோம். அது வந்து முதலாவது கர்த்தர் இந்த உலகத்தை படைத்த நாட்கள்லேருந்து எப்படி எப்படி வந்ததுங்கிறத நம்ம நினச்சி பார்த்து கொண்டிருக்கிறோம். அது நம்ம கவனமாக கேட்போம், நம்ம நன்றாக புரியும். கர்த்தர் தான் இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.